உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க உறவுகளே? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னாக்கும், விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்ற பார்க்க போகிறோம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் மண்டவெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் வந்து கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள். எல்லாத்துலேயும் எவ்வளோ அரை கிலோ அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மண்டை வெல்லத்தில் அரை கிலோ எடுத்திருக்கேன், கடலப்பருப்பில் அரை கிலோ எடுத்திருக்கேன், தேங்காய் ஒரு தேங்காய் நல்லா பெரிய தேங்காய் வச்சுருக்கேன். அப்புறம் பச்சரிசி மாவில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அதை பெனஞ்சு எடுத்துக்கணும். தேவையான பொருளை மட்டும் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன், ஓகேங்களா? இந்த பொருள்லாம் வந்து நமக்கு வந்து பிடி பிடி நமக்கு மடக்கு கொழுக்கட்டைக்கு, பூர்ண கொழுக்கட்டைக்கு இந்த பொருள்லாம் நமக்கு தேவை அப்படின்றத உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்ருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கு என்னென்ன அளவு அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். சொல்லிவிட்டு அந்த பச்சரிசி மாவில் உப்பு போட்டு கொஞ்சோண்டு சுடுதண்ணியை ஊற்றி இந்த பக்குவத்துக்கு நல்லா பெனஞ்சு எடுத்துக்கோங்க. பெனஞ்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். கையில் ஒட்டக்கூடாது, இந்த மாதிரி பெனஞ்சு எடுத்துக்கோங்க. பெனஞ்சு எடுத்துகிட்டு இதில் தான், இதுக்குள்ளே தான் நம்ம பூர்ண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இதை வந்து தட்டிட்டு அதுக்குள்ளே அந்த பூர்ணத்தை வச்சு நம்ம மடக்கு கொழுக்கட்டை செய்ய போகிறோம், ஓகேங்களா? நான் அந்த தேங்காயில் ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஏலக்காய் போட்டால் தான் கொழுக்கட்டை கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொழுக்கட்டைக்கு வந்து ஏலக்காய் போடணும், சரிங்களா? கடலப்பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சுருக்கேன் பாருங்கள். கடலப்பருப்பை வந்து ஒரு அரை வேக்காடு மட்டும் வேக வச்சா போதும். நல்லா குலைவாக வேக வைக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அரை வேக்காடு மட்டும் வேக வைக்கணும். நல்லா வேக வைக்கக்கூடாது, குலைவாக வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு நமக்கு சுண்டலும் ரெடி பண்ணணும். அடுத்து சுண்டல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சுண்டல் எப்படி ரெடி பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, காலையிலே ஊற வச்சுட்டேன். நாங்கள் சாயந்தரம் தான் சாமி கும்பிடுவோம், அதனால் காலையிலே ஊற வச்ச சுண்டல் இருந்துச்சு. கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி குக்கரில் போட்டு நல்லா அவிச்சாச்சு. அவிச்சிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு மிளகா வத்தல் கொஞ்சம் போட்டு நல்லா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த சுண்டலையும் கொட்டி நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் தேங்காய் பூ போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், சரிங்களா? ரெடி ஆயிடுச்சு நமக்கு சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. அங்கிட்டு நமக்கு வெந்துக்கிட்டு இருந்துச்சு பார்த்திங்களா கடலப்பருப்பு. அந்த கடலப்பருப்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர அளவுக்கு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கணும், சரிங்களா? அடித்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு அடித்து எடுத்துக்கணும். அடித்து எடுத்துக்கிட்டு அதை நம்ம ஒரு பாத்திரத்தில் தனியாக கொட்டி வச்சுக்குவோம். அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி கொட்டி எடுத்து வச்சுக்குவோம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு பொலபொலப்பாக இருக்குன்னு பார்த்தீங்களா? தண்ணியே தண்ணியே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். தண்ணியே யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணியே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி தேங்காயை ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். தேங்காயும் ஏலக்காயும் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். நல்லா வதக்கிட்டு தேங்காயோட கடலப்பருப்பு, அந்த அடித்து வச்ச கடலப்பருப்பு, சர்க்கரை பாகு, சர்க்கரையை வந்து பாகை காய்ச்சி எடுத்துக்கணும். காய்ச்சி மூணையும் போட்டு கொஞ்சோண்டு உப்பு இதில் போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நல்லா மாவு போட்டு பிசைஞ்ச மாவில் பூர்ண கொழுக்கட்டை செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வந்து பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.